நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. என்னடா ஆச்சு, எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த அஞ்சலி இருந்து எஸ்எஸ்கேக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு தெரிஞ்சு வந்துச்சுன்னு. அஞ்சலி ரொம்பவே பிரச்சனை இல்லை, வீட்டில் ஒரு பக்கம் அடப்பாட்டு இருக்கா, இருந்தாலும் அவ கையில் ஃபோன் இருக்குது. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம இலக்கியா இருந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா எனக்கு மனசே சரியில்லை, மனசு ஒரு மாதிரியா இருக்குது, நான் கோவில் வரும் போகிறேன், நீங்களும் வரீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிம்மா உனக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. அந்த சமயத்தில் ஃபோன் பேசுனதை ஒட்டு கேட்டிருக்கேன் அந்த அஞ்சலி. உடனே அந்த அஞ்சலி என்ன பண்ணுவா, இந்த இலக்கியா இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையை நாசனம் மட்டும் கோயிலுக்கு போகிறாள், அவள் நிம்மதி தேடி, அவள் வாழ்க்கை நல்லா இருக்க விடக்கூடாது, அவள் வாழ்க்கை நல்லா இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எஸ்எஸ்கே போன் பண்ணி, அப்பா நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, இலக்கியா கோயிலுக்கு வரா, அவள் கடத்தப்பட்டான்ற நியூஸ் எனக்கு வரணும், அவளை இனிமேல் அவளை வீட்டிலே இருக்கக்கூடாது, ஒரு ஒரு நாளும் அணு அணுவாக சித்திரவதைப்படுத்தணும், அந்த கௌதம் ஏங்கி ஏங்கி தவிக்கணும் தான் பொண்டாட்டியை காணணும்னு சொல்லிட்டு என்ன அவள் ரெண்டு பேரும் சேர்ந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பிளான் பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்துனாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, இந்த அளவுக்கு நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, பண்ணணும்ப்பா பண்ணணும், இவங்கள சும்மா விடக்கூடாது, இவங்கள சும்மா விட்டு விட்டு தான் இப்போ நாம் இந்த இடத்துல நின்று இருக்கோம், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மா நீ சொல்லிட்டல, இதுக்கு மேலே நான் பாரு அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ணிடுறேன், இனிமேல் இப்போ தான் உன்னோட ரியல் அப்பா அப்பா யாருன்னு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் கௌதம் இருக்கார்ல, அவருக்கு இந்த விஷயம் எப்படி தெரிய வந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு குரு மெசேஜ் வருது. அதில் வந்து கரெக்டாக நம்ம இலக்கியாவோட ஃபோட்டோ வந்துக்குது. இலக்கியாவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இலக்கியா ஒரு பக்கம் அப்படியே மயக்க நிலையில இருக்காங்க. கௌதமுக்கு ஒரு லொக்கேஷன் இருந்து அந்த லொக்கேஷனில் வந்து சேருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டதும் ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு ஐயோயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுந்துனே ஒரு பக்கம் கண்ணில் தண்ணி ஒழுகுது, ஒரு பக்கம் சொட்ட சொட்டனால இது தாஜ்மஹால் கொடையது வேணாம் வாக்கிலிங்க அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பாட்டு பாடி நம்ம கௌதம் ஒரு பக்கம் போகிறாரு. போயிட்டு கரெக்டாக அவங்கள பிடிச்சிருவாங்களா, அந்த ரவுடிங்களை அடித்து துவம்சம் மட்டும் இலக்கியா காப்பாற்றிடுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவங்க அமுச்சுக்கிறது ஃபேக் லொக்கேஷனுங்க. ஏன்னா இலக்கியா ஆல்ரெடி இலக்கியா ஆல்ரெடி வேறு இடத்துல இருக்கா. நம்ம அஞ்சலி சொல்லிட்டு இருக்கா, அவனுக்கிட்ட வர வைக்கிறோம் வர வைக்கிறோம்னு சொல்லி சொல்லி ஃபேக்கான லொக்கேஷன் அனுப்பிச்சு அனுப்பிச்சு அவனை சித்திரவதைப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு லொக்கேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாதீங்க, வெவ்வேறு லொக்கேஷன்லேருந்து ஃபோன் பண்ண வைங்க. அப்போ தான் நாம் எந்த பிரச்சனையில மாட்டாம இருக்க முடியும். புது புது நம்பர்லேருந்து புது புது சிம்மாக வாங்கி பண்ணுங்கப்பா, அவங்கள அணு அணுவாக கால் பண்ண. இந்த ஐடியா எனக்கு வராமல் போச்சம்மா, என் மகளை வீட்டை விட்டு துரத்துன அவங்களுக்கு சரியான பாடம் நான் புகட்டுவேன், நீ கவலைப்படாத, எது மட்டும் இல்லாமல் உனக்கு மட்டும் அவங்க எதிரி இல்லை, எனக்கும் தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம பைரி ஒரு பக்கம் திருந்திராங்க போல. எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணதும் எஸ்எஸ்கே ஃபோனை கட் பண்ணி விட்டாங்க. ஆனால் அந்த ஃபோன் எடுத்து கூட தக்காளி வச்சு எதனா ஒன்று தெரிய வந்துக்கும். ஆனால் அவங்க ஃபோனை எடுக்க விருப்பம் இல்லை. எப்படி இருந்தாலும் இதை பற்றி தான் பேச பண்ணுவான், நமக்கு எதுக்குடா எப்பா, ஆல்ரெடி வீட்டில் நல்ல பேர், நாம இனிமேல் நாம உண்டு நம்ம பொழப்புண்டுன்னு சொல்லிட்டு சொசைட்டியில் ஒரு நல்ல இதில் போகணும். அதை விட்டு தேவையில்லாமல் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே பகைச்சிக்கின்னு நம்ம வாழ்கிற வாழ்க்கை என்ன வாழ்க்கையாக இருக்கும், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மூஞ்சில் அடிச்ச மாதிரி அவங்களுக்கே ஒரு பக்கம் ஆயிடுதுன்னா பார்த்துக்கோங்களேன். இதுக்கப்புறம் மாறுவாங்களா திருந்துவாங்களா, எல்லாமே ஒரு பக்கம் மாறி திருந்தி வருமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி பார்ப்போம் மேலும் மேலும் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே நல்லதாக நடந்தால் நல்லதுதாங்க. வாழ்க்கையில் நல்லதுன்றது எந்த நேரத்தில் வரும் எப்படி போகும்னு சொல்லிட்டு தெரியாது. இந்த வாசலில் வந்து அந்த வாசலில் குடுகுடுன்னு ஓடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால பொறுத்து இருந்து நாம தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.